Welcome to Chitra Talkies. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு நாள் ஃபுல்லும் கெட்டி ஆகாமல் நல்லா சாஃப்டாகவே இருக்கிற வெண்பொங்கல், மிளகு பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போ ஒரு கப்பு பச்சரிசி, கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் துருவன இஞ்சி, கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் நெய், தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு கப்புக்கு மூணே முக்கால் கப்பு தண்ணி விடணும். நான் இப்போ ஒன்னே கால் கப்பு எடுத்திருக்கேன். பருப்போட சேர்த்து அஞ்சு கப்பு தண்ணி விட்டுருக்கேன். இந்த பொங்கல் நல்லா வெந்ததும் கிண்டி பார்க்கணும். கெட்டியா இருந்தது அப்படின்னா அரை கப்பு பச்சை தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சூப்பராக இருக்கும் பொங்கல். அந்த நாள் ஃபுல்லும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இந்த டிப்ஸ் தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். பொங்கல் சாஃப்டாக இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணுவீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ இதை வந்து நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு இறக்கிக்கணும். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் எண்ணெய், மூணு ஸ்பூன் நெய் விடணும். எண்ணெய் நல்லா சூடானதும் அதுக்கு பிறகு மூணு ஸ்பூன் நெய்யை விடணும். விட்டு இதுக்கு நமக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு போட்டு அது கூட அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு பொரிச்சு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் துருவின இஞ்சி, கொஞ்சம் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளித்து அங்கே வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற பொங்கலில் கொட்டணும். லைட்டாக மிக்ஸ் பண்ணி பார்க்கணும். மிக்ஸ் பண்ணி பார்க்குறப்போ கெட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் செஞ்சு வச்சுருக்கிறது கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. அதனால நான் இப்போ அரை கப்பு பச்சை தண்ணி விடுறேன். பச்சை தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா சூப்பரான மிளகு பொங்கல் தயார். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்க. மறக்காம நீங்கள் என்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணுவீங்க பொங்கல் சாஃப்டாக இருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.